இது வச்சு ஒன்றா இது சாப்பிடும். கீழே எப்படி மாட்டும்னு தெரியல. நான் போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இழுத்துட்டு போச்சு, மாட்டிருக்கேன்னு தெரில. ஏய் மாட்டிக்குது, மாட்டிக்குது, டைட் ஆகுது. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன போகுது? இங்கே பாருங்க, நான் கூட வேஸ்ட்டுன்னு வச்சோம். கொஞ்ச நேரம் பார்த்து பாருங்க. ஐயோ என்னென்ன மீன் மாட்டி. ரொம்ப நாளாக எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வாங்கணும்னு ஆசை. ஆனால் ஃப்ளிப்கார்ட் தான் நான் இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணி வரேன். என்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வீடியோ போட்டிருக்காங்க. இதை வச்சு அழகாக மீன் பிடிக்கிறாங்க. அது என்னன்னு ஓப்பன் பண்ணி உங்களுக்கே நான் காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு இது. நம்ம கையிலலாம் சிங்கிள் முள் வச்சு பிடிப்போம். ஆனால் இது வந்து இது பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பிடிக்கிற மாதிரி வந்திருக்கு. இது சைனா ப்ராடக்ட்டு. இங்கே பாருங்கள், என்னன்னு தெரியுதா பாருங்கள். அழகாக வலையிலே அழகாக ஒரு பால் செட்டு மாதிரி தூண்டில் ஒன்று அழகாக வந்திருக்கு. இதை தான் நம்ம வாங்க. நான் ரொம்ப வீடியோவில் பார்த்துருக்கேன். மாவு வச்சு போடுறாங்க. மீனுங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது அழகாக இதில் மாட்டிக்குது. அதை தான் ட்ரை பண்ணலான்னு வாங்கினேன். இது சைஸு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன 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 மீன் மாட்டுற மாதிரி தான் வந்திருக்கு. ஒரு மீடியமான சைஸ் மீன் பாருங்க. இது மேலே பார்த்தீங்கன்னா மாவு வச்சு நம்மளுக்கு இது போட்டுட்டா அழகாக மீனுங்கள்லாம் வந்து மாட்டிக்கும். அது எப்படி மாட்டுன்னு ட்ரை பண்ணலான்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதனால தான் வாங்கியிருக்கேன். இதை எப்படி மாட்டுதா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறோம். இதுக்கு முதல்ல ஃபுட்டை ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே ஒயருக்கெல்லாம் நம்மளே கொஞ்சம் ஆர்டர் பண்ணி வாங்க வேண்டியதாக இருக்கும். இது முதல்ல ஒரு ஃபுட்டை ரெடி பண்ணிக்கலாம். வாங்கிட்டு வந்திருக்கேன். கோதுமை ஒரு முட்டை, இதை வச்சு தான் அந்த ஃப்ரிங்கில் வச்சு நான் மீன் பிடிக்கலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு முட்டையை வச்சு ஊற்றிக்கலாம். ஃபுட்டை ரெடி பண்ணிக்கலாம். மண்புழுக்கு பதில் இந்த கவுச்சி முட்டைக்கு தான் அழகாக மீன் வரும். நல்லா ஃபுட்டை மிக்ஸ் பண்ணியாச்சு. மாவு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தான் ஸ்ப்ரிங்கில் வைக்க முடியும். ஓகே, ரெடி பண்ணியாச்சு. ஸ்ப்ரிங்கை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இது மேலே ஒயரு எல்லாம் நம்ம வீட்டிலேருந்தே ரெடியாக எடுத்துகிட்டு வந்துருக்கோம். அங்கே பாரு, இதை இதில் கட்டிக்கலாம். நல்லா ஒரு சுருக்கு போட்டுக்கலாம், உராத மாதிரி. ரொம்ப நாளாக வாங்கி எனக்கும் ட்ரை பண்ணணும்னு ஆசை. எல்லாம் சிங்கிளாக போட்டு பிடிப்போம். இதில் கொத்தா மாட்டுதுன்னு. ஓகே, கட்டியாச்சு. இப்போ போயிட்டு அது எப்படி மாட்டுதுன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண போகிறோம். சிங்கிளாக மாட்டுது, கொத்தா மாட்டுதா இல்லை ஒன்று ஒன்றா மாட்டுதான்னு. வாங்க, நம்ம கீழே ஏரியில் தான் போயிட்டு இப்போ பிடிக்கணும். அங்கே தான் ஆழமாக இருக்குது, அங்கே தான் போய் பிடிக்கணும். அங்கெல்லாம் தண்ணி கம்மியாக இருக்குது. அப்படியே பார்த்து வா, ஓரமே. இங்கே பாருங்கள், விரால் பாருங்கள், எவ்வளோ பெரிய விரால் மீன் பாருங்கள், இறந்து போயிருக்கு. பா, இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு பாருங்கள் விரால் மீன். இந்த கோடை வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி குறைய குறைய பார்த்தீங்கன்னா அப்படி தான் இறந்து போகும். பார்த்து வா, ஓரத்துலேயே வா. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்சம் ஆழமாக இருக்குது. இந்த இடத்துல தான் போட்டு பிடிக்கலான்னு. நம்ம கொஞ்சம் மாவு மிக்ஸ் பண்ணதிலே கொஞ்சம் தூளாக இருக்குது, கொஞ்சம் போட்டுக்கலாம். மீன் வரட்டும், அப்போ தான் நல்லா இதுவாக மாட்டோம். ஓகே, ஆ மாவு கொஞ்சம் ஸ்ப்ரிங்கில் இங்கே தான் வைக்கணும்.
வச்சாச்சு. இது வச்சு ஒன்றா இது சாப்பிடும், கீழே எப்படி மாட்டும்னு தெரியல. நான் போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா வெயிட்டுக்கு அப்படியே தக்கியும் உள்ளே சேர்ந்து போயிடுச்சு. சரி பார்க்கலாம். போட்டே ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு, எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை, சைலண்ட்டாக இருக்குது. மாட்டுச்சா இல்லையான்னு தூக்கி பார்த்தா தான் தெரியும். என்ன பாது, வெளிச்ச வெளிச்ச மீனுங்க. இங்கே பாருங்க, வெளிச்ச மீன் சூப்பருங்க. வெளிச்ச மீனா இது பெரிய எப்படி மாட்டுச்சின்னு தெரியல. இது பெரிய வலை இது. வா, ஓடிச்சு வெளிச்ச மீன். இங்கே பாருங்க, சூப்பர் மீனுங்க இது. கிடைக்கிறதே கொஞ்சம் இது. ஆனால் இது பெரிய சைஸ் இது, அது எப்படியோ சிக்கிக்கினுக்குது. இங்கே பாருங்க, வெளிச்ச மீன். ஓகே, ஒன்று மறுபடியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் போட்டோம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வெளிச்ச மீன் தான் மாட்டுச்சு. இப்போ மறுபடியும் போடலாம். ஆனால் அங்கே போட போட மறுபடியும் மீன் இப்போ வந்துட்டுருக்கோன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். ஆனால் இருபது நிமிஷத்துக்கு ஒரு மீன் மாட்டுறது ரொம்ப இதுதான். மறுபடியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ மறுபடியும் எவ்வளோ மாட்டுதுன்னு. ஒன்று இழுத்துட்டு போச்சு, மாட்டிருக்கா என்னன்னு தெரில. ஏய் மாட்டிக்குது மாட்டிக்குது, டைட் ஆகுது. ஐயோ ஐயோ ஐயோ, என்ன போகுது? இங்கே பாருங்க, நான் கூட வேஸ்ட்டுன்னு கொஞ்சம் கொஞ்ச நேரம் பார்த்து பாருங்க. ஐயோ என்னென்ன மீனை மாட்டிங்குது போகிறோம். தூக்கம் இல்லை, வெயிட் ஆகுது. எப்பா நான் கூட கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா எதுவும் மீனே மாட்டல, வேஸ்ட்டுன்னு நினச்சேன் நான். அதுக்கப்புறம் தீனி போட போட மீன் கிட்ட வந்துட்டு போறீங்க பாருங்க, கொத்து கொத்தாக மாட்டுது. பனை ஏறி கண்ட சிலேபி, என்னடா இது? மீன் அதிகமாக ரத்த போட்டால் கண்டிப்பாக நல்லா மாட்டுது. ஃபஸ்ட் டைம் மாட்டை வச்சு சரி எதுவும் மாட்டல, அஞ்சு நிமிஷத்துக்கு இருபது நிமிஷத்துக்கு ஒரு முறை தான் மாட்டுச்சுன்னு நினச்சேன். இப்போ பாருங்கள், டக்கு டக்கு டக்குன்னு மாட்டிக்கிச்சு. செம. ஒன்றா ஒரு டைம் மேலே இதை யூஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ அவ்வளோ சிக்கி மாட்டேங்குது. இதை கேட்டி எடுக்கிறதுங்கிட்டையும் ரொம்ப டென்ஷன் ஆகிடும். ஆ அடடா, கேட்டாடா அச்சோ, இங்கே நான் இந்த மீன்லாம் ஓரளவு கழட்டி எடுத்துடலாம். ஓகே, இது மொத்தம் பாருங்க சிக்கு மாட்டிக்கிச்சு. இது எப்படி எடுக்கிறதுனே தெரியல. ஐயோ, இந்த மீன் டேஞ்சரான மீன். ஐயோ கடிக்கும் பொழுது. ஏய் இங்கே ஐயோ எல்லாத்துலேயும் முள்ளாகுது இது.
இது பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் முள்ளாக இருக்குது. இது கேட்டுறதே பயமாக இருக்குது. மேக்ஸிமம் நான் இதை பிடிச்சாலும் தூக்கி போட்டுருவேன். இது பயமான இருக்குது எனக்கு. இது பாருங்கள், முள் எல்லா இடத்துலையும் இருக்குது. இதில் மொத்த வலையே கீச்சு போயிடுச்சு. இது காதுக்கு இது அவ்வளோதாங்க. இந்த மாதிரி மீன் மாட்டுச்சுன்னா ஒரு டைம் மேலே யூஸ் பண்ணவே முடியாது போல இருக்குது. ஓடு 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 ஓடுது ஓடுது, பயமாக இருக்குது. அது காதுக்கு இதெல்லாம் தீத்தின்னு வருது. இது ரெண்டாவது. போ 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 போ. ஏ ஆனால் மீனுக்கு பார்த்தீங்கன்னா ஆழத்தில் தான் இருக்குது. ஓகே, போட்டாச்சு. ஃபஸ்ட் டைம்ன்றதுனால அது எப்படி பிடிக்கிறதுன்னு நமக்கு தெரியல. ஒன்று ஒன்றா தான் மாட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டெல்லாம் தூக்கி போட்டு இறச்சிட்டோம். இறச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு போட்டோம். பார்த்தீங்கன்னா போட்ட உடனே அப்படியே ரெண்டு மூணு மாட்டிக்கின்னு இழுத்துட்டு போகுது. இப்போ மறுபடியும் அதே இடத்த போட்டிருக்கோம், பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இழுத்துட்டு போச்சு. மாட்டிக்குதா இல்லையான்னு தெரில, பார்க்கலாம். ஓ, டைட்டாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, மறுபடியும் வா, ரெண்டு மீன், ரெண்டு மீனுங்க. நம்ம மாவு போட போட அந்த வாசனைக்கு ஏகப்பட்ட மீன் வந்து நல்லா சிக்கிக்குது. மறுபடியும் ரெண்டு மீன், சூப்பர். ஓகே, கேட்டுருமா. ஓகே ஓகே, ஏய் ஏய் ஓனா இந்த சைஸு நான் அதில் பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணுறது சைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது மீன் மாட்டுறது. எனக்கு இந்த சைஸ் தான் இருந்தது ஒன்றே ஒன்று, அது ஆர்டர் பண்ணேன். கரெக்டாக இந்த சைஸ் மீன் மட்டும் மாட்டுற மாதிரி. அது இன்னும் பெரிய சைஸு சின்ன சின்ன மீன் மாட்டலாம் மாதிரிலாம் இருக்குது. நம்ம கட்டுறது தான் கொஞ்சம் எப்படின்னு தெரியல, கிழிஞ்சு போகுது ஒரு ஒரு டைம். ம் கட்டுறதுக்கே முடியல, ஓவராக டைட்டாக இருக்குது அந்த சைஸ். இது பாருங்க, போய் சிக்கிக்குது நல்லா. ஆ, கையெல்லாம் முள்ளு குத்துதுப்பா. இந்த முறை பார்த்தீங்கன்னா வலையெல்லாம் மாவாக பூசி வச்சுருக்கோம். ஒன்றா நல்லா அதிகமாக மீன் மாட்டணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ எப்படி நல்லா மாட்டுதா கம்மியாக மாட்டுதான்னு. வலைலாம் ஒரு மாவாக இருக்குது, பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம் எக்ஸ்ட்ரா மீன் மாட்டுதான்னு. ஆ ஒன்றா பார்த்தீங்கன்னா ஏய் கண்டை மீன் போகிறப்பா, கண்டை மீன் மாட்டுச்சுன்னா அவ்வளோதான், மொத்தம் இழுத்துன்னு போயிடும். அங்கே பாருங்கள், அப்படியே கொந்துது பாருங்கள், கொந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துட்டு போகுது பாருங்கள். அந்த தக்கியை தெரியுதுங்களா? அழகாக எடுத்துகிட்டு போகுதுங்க. தூக்கி பார்க்கலாம். அந்த மாதிரி மீன், அந்த மீன் போயிடுச்சு போயிடுச்சு போகிற போயிடுச்சு போகிற போயிடுச்சு போயிடுச்சு. ஐயோ, நான் பிடிச்சி வச்ச மீன் ஒன்று பாருங்க. ஏய் அங்கே பாருங்க, ஜிலேபி தானே அது இல்லை, அந்த பனியாரி கண்டன்னு வாங்க. ஓடிச்சு போயிடுச்சு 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 போயிடுச்சு. ஏய் இங்கே பாரு, இங்கே பாரு, இழுத்துட்டு போகுது பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இழுத்துட்டு போகுது பாரு, இங்கே பாரு, இழுத்துட்டு போகுது. இப்போ இதை தூக்கி பார்க்கலாம். கொத்தா மாட்டுதுன்னா ஒத்தியா மாட்டுதானே, ஒத்தியா மாட்டுதான். ஐயோ இல்லைங்க, ஒன்னே வந்தால் மாட்டேங்குது. நான் என்ன அதிகமாக நினச்சேன், ஒன்னே வந்தால் மாட்டேங்குது. விலை வேறு டேமேஜ் ஆகி போச்சு. மீன் மாட்டி மாட்டி இழுக்க சும்மா பார்த்தீங்கன்னா மொத்தம் கட்டாகி போச்சு வரும்.
ஒன்றே வந்தால் மாட்டுச்சு. இழுத்துட்டு போகிறது பார்த்தா அது ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி இருந்தது. பார்த்தா ஒன்றே ஒன்று தான் மாட்டிக்குது. ஓகே ஓகே, ஒன்றரை ஹவராக பிடிச்சோம். இந்த மீன் தான் மாட்டுச்சு. ஒரு ரெண்டு மீன் ஓடிச்சு எங்கே நடந்து. நம்ம கழட்டுற திண்டியும் பார்த்தீங்கன்னா மொத்தம் கிழிச்சு போச்சு. ஒரு டைம் மேலே இது மறுபடியும் யூஸ் பண்ண முடியாத போல இருக்குது. ஆனால் மீன் சிக்கி தாங்கிட்டு இது மெலிசாக இருக்கிறதுக்கு கழட்டுறப்ப மொத்தம் கிழிஞ்சு போச்சு. இது ஒர்த்தா இல்லையான்னு பார்த்தோன்னா பரவாயில்ல, ஒர்த்து தான் வாங்கலாம். மீன் அதிகமாக இருக்கிறத போட்டால் டக்கு டக்குன்னு நல்லா மாட்டோம். இங்கேயும் போட போட நல்லா மாட்டுச்சு. ஆனால் எடுக்க தெரில அது எப்படி எடுக்குதுன்னு. அதே ரொம்ப டேமேஜ் ஆகி போச்சு. பார்த்தீங்கன்னா எத்தனை மீன் பிடிச்சோட்டோம் வெற்றிகரமாக. <laughs> ஓகே.